வடகிழக்கு தமிழர் தாயகம் எங்கும் தமிழர்கள் இந்த பொது வேட்பாளரின் தெரிவு அல்லது ஜனாதிபதி எலெக்ஷனில் தமிழர் ஒருவரை நிறுத்த சம்பந்தமான கருத்துக்கள் இடம்பெறுகின்றது. அந்த தெரிவானது முதற்கட்டமாகவே தமிழ் தேசிய மக்கள் முன்னணி அந்த பொது வேட்பாளர் தெரிவிலை நிராகரிக்கின்றது. அத்துடன் இதில் நாங்கள் ஆழமாக யோசிக்க போனால் தமிழ் தேசிய அரசியல் பரப்பில் வந்து இந்த பொது வேட்பாளர் தெரிவு என்பது தமிழர்களுக்கு தேவையில்லாத ஒரு விடயமாகும். இந்த பொது வேட்பாளர் தெரிவை நீங்கள் எடுத்துக்கொண்டால் மூன்று விஷயங்களில் நாங்கள் கருத்துக்களை எடுத்துக்கொள்ளலாம். முதலாவது சிங்கள பேரினவாதம், சிங்கள மக்கள் தங்களுடைய தலைவர்களை தெரிவு செய்யும் ஒரு நிகழ்ச்சி நிரல் இலங்கையின் சட்டம் கூட. இரண்டாவது பொது வேட்பாளர் என்கின்ற இந்த கருத்துருவாக்கம். மூன்றாவது எங்களுடைய கட்சி சொல்லுகின்ற இந்த தேர்தல் புறக்கணிப்பு. இந்த மூன்று விஷயங்களும் அதிலே அவர்கள் சிங்களவர்கள் தங்களுடைய தலைவர்களை தெரிவு செய்வார்கள். பொது வேட்பாளர் என்ற விஷயம் வந்து தமிழர்களின் வாக்குகளை திட்டமிட்டு சிங்கள பேரினவாதத்துக்கு வாக்களிக்கின்ற ஒரு முறைமைதான் அந்த பொது வேட்பாளர் தெரிவு. எங்களுடைய மக்கள் அதுக்கு போவார்களா இருந்தால் அந்த ஜனாதிபதி தெரிவிலே பொது வேட்பாளருக்கு தெரிவு செய்து இன்னொரு வேட்பாளருக்கும் போவதற்கான சூழல் இருக்கின்றது. அங்கேதான் அந்த சூட்சுமமும் இருக்கின்றது. நாங்களே எங்களை அறியாமல் இன்னொரு சிங்கள பேரினவாதத்தை தெரிவு செய்யும் ஒரு முயற்சி அங்கே இருக்கின்றது. இது அந்த தெரிவிலே தமிழர் எங்களை நாங்களே அளிக்கின்ற மிக படுமோசமான செயற்திட்டங்கள் அங்கே இருக்கின்றது. அந்த வாக்குச்சாவடிக்கே எங்களை மக்களை போகக்கூடாத நிராகரிப்பு தான் நாங்கள் செய்கின்றோம். போனால் அந்த தெரிவு அங்கே நடக்கும். இதுதான் அங்கே இருக்கிற சித்தம் கூட. ஆகவே இந்த ஜனாதிபதி தேர்தலை தமிழ் தேசிய மக்கள் முன்னணி நிராகரித்து இந்த தேர்தலுக்கு அந்த வாக்குச்சாவடிக்கு செல்லக்கூடாதுன்றதை மக்களிடம் பணிவன்பாக கேட்டு.